நானே உன்னை அடிக்கிறதுக்கு ஆளுங்களை கூட்டிகிட்டு வந்தேன்னு தானே சொன்னேன், இப்போ நான் நிஜமாலுமே உன்னை அடிக்கிறதுக்கு ஆளுங்களோட தான் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்லி மீனாவையும் சீதாவையும் முத்து கூப்பிட்டு விடுறாங்க. அருண் வந்து சாக்காகிடுறாங்க. இல்லை சீதா அது வந்து அப்படின்ட்டு அருண் சொல்றாங்க. இல்லை நீங்க எதுவும் பேச வேண்டாம், எதுவுமே வேண்டாம், நீங்க இப்படிலாம் பண்ணிருப்பீங்கன்னு நான் சத்தியமா நினைக்கவே இல்லை அருண், உன்னை நம்பி என் மாமாவையே நான் தப்பா நினைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சீதா சொல்றாங்க. எதுக்குங்க நீங்க இப்படி ஒரு வேலையை செஞ்சீங்க, அப்படி என்ன இவர் கொடுமைப்படுத்திட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு மீனா கேக்குறாங்க. சொல்ல போனா நீங்க தான் நிறைய இடத்துல இவருக்கு தொல்லை கொடுத்துருக்குறீங்க, கல்யாணம் நடந்ததுக்கு அப்புறம் உங்ககிட்ட அவர் ஏதாவது சொல்லி காமிச்சாங்களா அப்படின்னு சொல்லிட்டு மீனா கேக்குறாங்க. எதையாச்சும் மனசுல வச்சுக்கிட்டு உங்களுக்கு பழி வாங்கணும்னு நினைச்சாங்களா அப்படின்னு சொல்லிட்டு மீனா கேக்குறாங்க. சீதா இருந்துட்டு சி அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பி போறாங்க. அருணும் சீதாவை துரத்திக்கிட்டே போயிடறாங்க. சீதா சீதா பிளீஸ் சீதா, என்னை மன்னிச்சிரு சீதா அப்படின்னு அருண் கெஞ்சுறாங்க. எங்க மாமா மேல பழி போட்டது மட்டும் இல்லாம என்னை ஏமாத்திட்டீங்கல்ல, நீங்க நல்லவருன்னு நினைச்சேன், மனசுல வச்சுக்கிட்டு நீங்க பழி வாங்குற ஆளுன்னு நான் சத்தியமா நினைச்சு கூட பாக்கல அருண் அப்படின்னு சீதா சொல்றாங்க. இனிமேட்டு எங்க அக்கா மூஞ்சில நான் எப்படி முழிக்கட்டும் சீதா கேக்குறாங்க. அவர் மேல இருக்கிற கோவத்தை நீங்க ஏன் சீதாவை ஏமாத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா கேக்குறாங்க. சொன்னதும் அருண் கோவத்துல வண்டி எடுத்துட்டு கிளம்பி போயிடுறாங்க. அக்கா சாரிக்கா, இவரை நம்பி நான் உங்ககிட்ட சண்டை போட்டுட்டேன், என்னை மன்னிச்சிருக்கா, என் மேல தாங்க தப்பு அப்படின்னு சொல்லிட்டு சீதா மீனா கால்ல விழ போறாங்க. ஐயோ சீதா வீடு சீதா, பரவாயில்ல சீதா அப்படின்னு மீனா சொல்றாங்க. ஐயோ மாமா சாரி மாமா, எனக்கு உங்க முகத்தை பார்க்கவே ரொம்ப கஷ்டமா இருக்குது அப்படின்னு சீதா சொல்றாங்க. சீதா பரவாயில்ல சீதா, இதனால என்ன சீதா இருக்குது, நீ என் வீட்டு பொண்ணு சீதா, உனக்கு திட்டுறதுக்கு என்னை பேசுறதுக்கு எல்லாத்துக்குமே கோவப்படுறதுக்கு எல்லாத்துக்குமே உனக்கு உரிமை இருக்குது சீதா, நீ நம்ம வீட்டு பொண்ணு இருக்கட்டும் பரவாயில்ல அப்படின்னு முத்து சொல்றாங்க. சீதா ரொம்ப கோவமா உட்காந்துட்டு இருக்கிறாங்க. அதை பார்த்துட்டு எங்க அத்தை என்னாச்சுமா, என்ன பிரச்சனை, ஏதாவது அருண் உன்னை திட்டுனானா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அத்தை கேட்குறாங்க. இல்லத்த அப்படிலாம் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சீதா போய் ரூம்ல கதவு சாத்திக்கிட்டாங்க. அருணும் போறநாடியே சீதா போறநாடியே போய் சீதா காலில் போய் கீழே விழுந்துட்டு நீ மன்னிச்சிரு சீதா அப்படின்னு சொல்லிட்டு அருண் கெஞ்சி கேட்குறாங்க. ஐயோ என்னங்க பண்றீங்க, எழுந்துறீங்க எழுந்துறீங்க அப்படின்னு சீதா அருணை எழுப்பி விடுறாங்க. ஒருத்தர் மேல அதிகம் பாசம் வச்சாக்கா நிறைய பிரச்சனை ஆகும்னு எனக்கு தெரியும், அப்படி தெரிஞ்சிருந்து உன் மேல அவ்வளோ பாசம் காமிச்சேன், அன்பா இருந்தேன், அதே அன்பை வேற யாராவது உன் மேல அன்பு கொடுத்தாக்கா எனக்கு வந்து மனசு கஷ்டமா இருக்குதோ, அதனால தான் நான் இப்படி செஞ்சேன் அப்படின்னு அருண் சொல்றாங்க. முத்துவும் உங்க அக்காவும் உன் மேல அவ்வளோ அன்பா இருக்கிறாங்க, அது பிடிக்காம தான் நான் முத்து மேல பழி சொன்ன சீதா அப்படின்னு அருண் சொல்றாங்க. ஆனா ஒண்ணு சீதா, உன் மேல நான் அன்பு வச்சிருக்கிறது உண்மை, அதுல எந்த மாற்றமுமே இல்லை அப்படின்னு அருண் சொல்றாங்க. உன்னுடைய அன்பு மொத்தமா எனக்கு மட்டும் கிடைக்கணும்னு நினைச்சேன், வேற யாருக்கும் போகக்கூடாதுன்னு நினைச்சேன், அதனால மட்டுமே தான் நான் இப்படி செஞ்சேன் அப்படின்னு அருண் சொல்றாங்க. என்னை தயவு செஞ்சு மன்னிச்சிரு சீதா அப்படின்னு சொல்லிட்டு அருண் காலில் விழ போறாங்க. ஐயோ கம்மன் இருங்க, என்னால் தாங்க முடியாது அப்படின்னு சீதா சொல்கிறாங்க. இனிமேட்டு இப்படிலாம் நடந்துக்காதீங்க, நீங்கள் இனிமேட்டு நேர்மையாக இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன் அப்படின்னு சீதா சொல்கிறாங்க. உங்களால் எங்கள் அக்கா கிட்டேயும் நான் சண்டை போடுற மாதிரி ஆயிடுச்சு, அதான் என் மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சீதா சொல்கிறாங்க. சாரி சீதா, இனிமேட்டு நான் அப்படிலாம் எதுவும் பண்ண மாட்டேன் அப்படின்னு அருண் சொல்கிறாங்க. சீதா வந்து அருணை வந்து மன்னிச்சு மறுபடியும் ஏற்றுக்கிட்டாங்க.